ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்துட்டோம்னா பேரளம் ஜங்ஷன் வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 12:15. வண்டியில் ஒரு ஆவரேஜான க்ரௌட் இருக்குங்க. ஆனால் நிறைய பேர் இந்த மயிலாடுதுறையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் வரைக்கும் நாகப்பட்டினம், காரைக்காலுக்கெல்லாம் பயணிக்கிறாங்க. இந்த ரயில் வந்து தினசரி ரயிலாக மீண்டும் இயக்கணும். இது இன்னையோட முடியுது சர்வீஸு. நம்ம பேரளம் ஜங்ஷன் செய்ய வந்துட்டோம். இதை பற்றி கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மணியை பார்த்துக்குவாங்க, அங்கேயே பார்த்துக்குவாங்க. 12:14ங்க அடிக்குது. நம்ம ஆக்சுவலாக அந்த டைமுக்கு தான் வந்துருக்கோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கம்பன் வண்டி நிற்கிது. அது சாயங்காலம் எர்ணாகுளமாக போகுது உங்களுக்கு. அது பேரளத்தில் தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பேரளம் ஜங்ஷன் வந்துட்டோம். இங்கேருந்து தான் நம்மளுக்கு டைவர்ஷனே இருக்குது. ஸோ பேரளம் சந்திப்புக்கு விரைவில் போர்டு மாறும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பேரளம் இருக்குது, பேரளம் சந்திப்புன்னு மாறும். ஸோ ஓகே, பார்ப்போம்.